அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 29.12.2023 வெள்ளிக்கிழமை, பூசம் நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். திருப்தியுடன் நீங்கள் இருக்கும் நாள் இந்த நாள். விரும்பியதை பெறுவதால் இந்த திருப்தி உங்களுக்கு ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எந்த ஒரு நல்ல விஷயமும் ஒன்று தாமதித்து நடக்கும் அல்லது மிக குறைவாக கிடைக்கும். இப்படி இருக்கிறது இந்த நாள். எனவே எச்சரிக்கையும் விழிப்புணர்வும் தேவை. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது செயல்கள் வெற்றியை கொடுக்கும் நாள் இந்த நாள். எதை நினைத்து நீங்கள் முயற்சி செய்து ஒரு செயலை செய்கின்றீர்களோ அந்த செயல் நீங்கள் எதிர்பார்த்ததை போல் வெற்றியை கொடுக்கும். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வீண் முயற்சியை மும்முரமாக நீங்கள் செய்வதாக இன்று காட்டுகிறது. தேவையற்ற முயற்சிக்காய் இவ்வளவு மும்முரம், சற்று யோசித்து செயல்படுக. மிருகசீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வாக்கு மற்றும் பணம் இந்த இரண்டு வகையிலும் சில நன்மைகள் இன்று உங்களுக்கு நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் பணச்செலவு சற்று அதிகம் மற்றும் அவசரப்பட்டு ஆத்திரப்பட்டு நீங்கள் பேசுகின்ற காரணத்தால் வரவேண்டிய நன்மைகளை இழப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. கவனம் தேவை.
புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது அருமை பெருமை உணரப்பட்டு மதிக்கப்பட வேண்டியவர்களால் நீங்கள் மதிக்கப்படும் நாள் இந்த நாள். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கடை விரித்தேன் கொள்வார் இல்லை. நல்ல விஷயங்களை நீங்கள் பரப்பினாலும் ஏற்றுக்கொள்ளவில்லை உங்களை சார்ந்தவர்கள். எனவே சற்று மனதிலே கஷ்டம். இப்படி இருக்கிறது இந்த நாள் உங்களுக்கு. ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் விரயம் இன்று உண்டு. அனாவசியமான செலவுகளுக்கு இன்று குறைவே இல்லை. மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அத்தியாவசிய செலவு இன்று உங்களால் செய்யப்படும். அத்தியாவசிய தேவை இதனால் பூர்த்தியாகும். மொத்தத்தில் இந்த செலவால் நன்மை என்றே வைத்துக்கொள்ள வேண்டும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி, தோல்வி, லாபம், நஷ்டம் எதையும் காட்டவில்லை. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதிலே ஒரு உற்சாகம் தோன்றும். தோன்றுவதற்கு காரணம், நீங்கள் எதிர்பார்த்தது நடக்கும், எதிர்பார்த்தது கிடைக்கும். சில நேரங்களில் எதிர்பார்த்ததை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கும். எனவே உற்சாகம். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். நன்மை, தீமை, நல்லது, கெட்டது என்று எதுவுமே இல்லை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முதலுக்கே மோசம் வந்துவிடுமோ என்று நீங்கள் பயப்படுகின்ற அளவுக்கு சம்பவங்கள் அடுத்தடுத்து நடக்கும் நாள் இந்த நாள். கவனம் வேண்டும்.
சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். வெற்றி தோல்வி எதையும் காட்டவில்லை. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். பாராட்டு கிடைக்கும், பூரிப்பு ஏற்படும். நீங்கள் செய்த வெற்றிகரமான வேலையால் பாராட்டு, நீங்கள் செய்த வெற்றிகரமான வேலையால் கிடைக்கின்ற வரவு, நல் வரவு. இந்த நாள் நல்ல நாள் உங்களுக்கு. அனுசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் எதை செய்தாலும் அதில் உள்ள குற்றத்தை மட்டுமே பார்ப்பார்கள் பலரும். நீங்கள் எதை செய்தாலும், நல்லபடியாக எதை செய்தாலும் அதை போற்றுவதற்கு இன்று ஆள் இல்லை. கவனம். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். மதிப்பு கூடும் நாள். உங்கள் உயர்வுக்கு உத்தரவாதம் தரும் நாள் இந்த நாள். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆவலோடு நம்பிக்கையோடு நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு நல்லது, அத்தனை தகுதியும் உங்களுக்கு இருந்தும் ஏனோ கிடைக்கவில்லை. ஒரு கண்ணில் வெண்ணெய், ஒரு கண்ணில் சுண்ணாம்பு என்பார்கள். இன்று உங்கள் கண்ணில் சுண்ணாம்பு. பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எதிர்பாரா தொந்தரவுகள் வருகின்றன. இதை எப்படி சமாளிப்பது என்ற ஒரு மன கஷ்டம் இன்று உங்களுக்கு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். நல்லவர்கள் உதவி கிடைத்து நல்லது நடந்திடும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது.
திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் சற்று கஷ்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. சண்டை என்றோ அல்லது அவர்களுக்காக நீங்கள் செய்ய வேண்டிய செலவின் காரணமாகவோ ஏதோ ஒரு வகையில் உறவுகளால் உங்களுக்கு ஒரு சிறு கஷ்டம் இன்று ஏற்படும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உறவுகளால் நன்மை கிடைக்கும் நாள் இந்த நாள். உங்களது ஒரு சில பிரச்சனைகள் அவர்களால், அவர்கள் தயவால் தீர்த்து வைக்கப்படும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீண் பிரச்சனைகளில் இன்று நீங்கள் சிக்கிக்கொள்ளக்கூடாது. சிக்கினால் சற்று கஷ்டம். எனவே அனாவசியமான விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடாதீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நம்பிக்கையுடன் ஒரு செயலில் ஈடுபட்டு அந்த செயலில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நல்ல நாள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தன் கையே தன் கண்ணை குத்தியது போல் உங்களை சார்ந்தவர்களே அவர்களால் உங்களுக்கு ஒரு பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு உண்டு. உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்த வேண்டும் என்று அவர்கள் செய்யவில்லை. அவர்களது அறியாமை ஒரு வேலையை செய்து அதனால் நீங்கள் பாதிக்கப்படுவது இன்று இருக்கிறது. கவனம். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புகழ் கூடும் நாள். இன்றைய உங்களது ஒரு செயலால், வெற்றிகரமான அந்த செயலால் ஒரு விருது உங்களுக்கு கிடைக்கலாம். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.